அனைவருக்கும் வணக்கம். ஒரு சூப்பரான டாபிக் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். அந்த டாபிக் வந்து வெரி கிரேட் டாபிக்னு தான் சொல்லணும். சரி, அது என்ன டாபிக் அப்படின்னு பார்ப்போமா? தேர்ந்து கொள்ளல் கோட்பாடு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது டாக்ட்ரின் ஆஃப் எலெக்ஷன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த தேர்ந்தெடுத்தல் கொள்ளல் கோட்பாடோட தன்மையை பற்றி பார்ப்போம். சொத்து மாற்று சட்டம் பிரிவு 35 தேர்ந்தெடுத்து கொள்ளல் கோட்பாடு. இது தலைமை நெறியின் உயர்ந்த கொள்கையின்படி அமைந்துள்ளது. ஒரு ஆவணம் அல்லது உயில் வாயிலாக ஒருவருக்கு ஒரு நலனை அளித்து இன்னொருவர் சொத்தில் அவருக்கு உரிமை விட்டுவிட வேண்டும் என்று கூறப்பட்டிருக்கும். அவர் அவ்விரண்டு உரிமைகளையும் அனுபவிக்க கூடாது. அவ்விரண்டில் ஏதாவது ஒன்றை தேர்வு செய்ய வேண்டும். இவ்வாறு தேர்ந்து கொள்ளல் தேர்ந்தெடுத்த கோட்பாடு என்று அழைக்கப்படுகிறது. அப்போ தேர்ந்தெடுத்தல் கோட்பாடு அப்படின்னா ஒன்றும் இல்லை, ரெண்டு சொத்து இருக்கும். அந்த ரெண்டு சொத்துல ஏதாச்சும் ஒன்றை வந்து தேர்வு செய்யணும் அப்படிங்கிற முடிவுல சொல்லக்கூடியது. ஓகேவா? அப்போ சொத்துரிமை மாற்று சட்டம் 35 அப்படின்னா transfer property act section 35 அப்படிங்கிறது வந்து தேர்ந்தெடுத்தல் கோட்பாடு. இந்த கோட்பாடை வந்து விரிவிக்கக்கூடிய ஒரு முக்கியமான கேஸ்ல வந்து எதுன்னு கேட்டோம்னா ஹூப்பர் வர்சஸ் கூப்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வழக்குல என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏங்கிறவர் வந்து தன்னுடைய சொத்தை வந்து ஏபி அப்படிங்கிறவங்க வந்து கணவன் மனைவி. இந்த ஏங்கிறவர் தன்னுடைய சொத்தை வந்து மூத்த மகனுக்கு வந்து கொடுக்குற மாதிரி ஃபுல்லா எழுதி வச்சிருப்பாரு உயில். அப்புறம் வந்து பி வந்து அவங்க